நண்பர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில எத்தனை முறை வந்தாலும் சலிக்காத ஒரு கோவில். சிவன் அழைத்தால் மட்டும்தான் வந்து பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உண்மைதான் போல. என்னதான் சொந்த மாவட்டமா இருந்தாலும் இந்த கோவிலோட குடமுழுக்குக்கு நம்மளால வர முடியல. பிரமிப்பா இருக்கு. பழைய கோபுரத்தை புதுப்பிச்சு குடமுழுக்கு பண்ணியிருக்கிறது பார்க்கறதுக்கே பிரமிப்பா இருக்கு. ராஜகோபுரத்துக்கு அடியில லெஃப்ட் சைடில் முருகர், ரைட் சைடில் விநாயகர். ரெண்டு பேரையும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே உள்ள போக வேண்டியதான். அம்மன் சன்னதி உள்ள வந்தீங்க அப்படின்னா மேலே உள்ள ஓவியங்கள் எல்லாம் பாருங்க, எல்லாமே பழைய காலத்துல இயற்கையான பெயிண்டிங்ஸ் வச்சு வரையப்பட்ட ஓவியங்கள். இந்த எதிரியே ஒரு கோபுரம் தெரியுது இல்லையா, மொட்டை கோபுரம் மாதிரி தூண்கள் தெரியுது பாருங்க. அங்க இருந்த தூண்கள் எல்லாமே இவைகள் தான். இவைகள் தான் அந்த காலத்துல அங்க இருந்த மொட்டை தூண்கள். இப்போ நீங்க சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்துருந்தா கூட இந்த தூண்கள் எல்லாமே, இந்த லயனா இருக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே அங்க இருந்திருக்கும். எங்க அப்படின்னா நிறைய பார்த்தீங்கன்னா தூண்கள் தெரியுது பாருங்க, லைட் எரியுதா, அங்க இருந்திருக்கும். இடத்த மாத்தி இங்க கொண்டு வச்சிருக்காங்க.
இதுவும் இப்ப புதுசா போட்டிருக்காங்க.
ஆமா, இந்த நடைபாதை, இந்த ஷெட்டு எல்லாமே இப்போ புதுசாக போட்டிருக்காங்க.
நடைபாதையும் போட்டு.
சிதலமடையாம இந்த தூண்களை இடமாத்தி கொண்டு வந்திருக்காங்க. இந்த தூண்கள் எல்லாமே மணல் பாறைகளால் ஆனது. அதனால இந்த தூண்கள் வந்து பொக்கிஷம். இங்க கொண்டு வந்து இங்க இந்த வண்டிகளை நிப்பாட்டுறது, தேர்கள் ஏதாவது நிப்பாட்டுறதுக்காக இங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது ஒரு ஷெட்டு போட்டு இங்கே அழகாக பராமரிச்சுட்டு இருக்காங்க. முன்னாடி இந்த நாலு தூண்களும் வந்து கருவேலங்காட்டுகளை புதஞ்சு கிடந்த மாதிரி இருக்கும். இப்போ அதை அதை வந்து சுத்தம் பண்ணி இதை ஒரு பாதையாக மாற்றிருக்காங்க. இந்த தூண்கள் நாலும் பிரமிப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே ஒரு வாசல் வச்சுருக்காங்க. இந்த வாசல் வழியாக வந்தீங்க அப்படின்னா ரைட் ஹேண்ட் சைடில் வந்து அந்த பழைய மொட்டை தூண்கள் இருக்கும். இந்த மொட்டை தூண்கள் பழைய இதில் இருக்கும். இப்போ இங்கே உள்ளே வந்தீங்க அப்படின்னா அந்த காலத்து மாட்டு வண்டி அப்படியே கம்பீரமாக நிற்கிது பாருங்க. இது வந்து அந்த தேர் பவனி வர்றது. இது எல்லாத்தையும் இங்கே நிப்பாட்டி வச்சிருக்காங்க. கோயிலுக்கு உள்ளே இருந்தது எதையுமே வெளியிலையும் கொண்டு போகலை, வேஸ்ட் பண்ணவும் இல்லை, எல்லாத்தையும் அப்படியே பராமரிக்கிறாங்க உள்ள வச்சு.
இது மரகத சன்னதி.
மரகத நடராஜர் சன்னதிக்கு போகிற கூட்டத்தை பாருங்க. மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே.
ஆக்சுவலா இந்த இன்னுனா மன்னன்னு அர்த்தம். மூணு சொல்லி இன்னுனாதான் மண்ணுன்னு அர்த்தம். என்ன சொல்ல வராங்க? ரெண்டு நிமிஷம் உட்காருங்கம்மா, கால் வலி.